பழி சொல்ல தெரியாத யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கை உன்னோட கையில். நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரிங்க, உங்களுக்குன்னு ஒரே ஒருத்தரை சம்பாதிச்சு வைங்க. ஏன்னா பணம் உங்ககிட்ட பேசாது, நீங்களும் பணத்துக்கிட்ட பேச முடியாது. எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நல்லதாகவே இருக்குங்க. எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. வாழ்க்கையில் அடுத்த நொடியில் 1000 ஆச்சரியங்களை ஒளிச்சு வச்சுருக்குங்க இயற்கை. சிலவற்றை சந்தோஷங்களாக, சிலவற்றை சங்கடங்களாக. வெறுப்பதை விட ஒதுங்கி போவது நல்லது, ஒதுங்கி போவதை விட மறந்து விடுவது இன்னும் நல்லதுங்க. கஷ்டம் மட்டும் வாழ்க்கையில் இல்லாமல் இருந்தால் போராடுற எண்ணம் நமக்கு இல்லாமலே போயிடுங்க. தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக வளருங்க. வீசியவர்களே அண்ணாந்து பார்க்கும் உயரத்தில். மகான் போல வாழ வேண்டும் என்று அவசியம் இல்லைங்க. மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதுங்க. யோசிக்காமல் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னை யோசிக்க வைக்கும். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் ஒரு பாடம் கற்றுத்தராமல் போவதில்லை. சில பேர்கிட்ட சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுறதை விட சிரிச்சிட்டு போயிடுறது பெஸ்ட்டுங்க. எதையும் நீ தேடி போகாதே, உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். விதிக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கொள்ள தான் முடியுமே தவிர விதியை யாராலும் மாற்ற முடியாது. யாரை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றத விட நம்ம எந்த இடத்துல இருந்தால் நல்லது அப்படின்றத புரிஞ்சு நடந்துக்கணுங்க. சுமக்க தெரிந்து கொண்டால் சுமைகளும் சுலபம்தான். சாதிக்க பழகிவிட்டால் தடைகளும் சவால்தான். விருப்பம் இருந்தால் 1000 வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் 1000 காரணங்கள். இதாங்க மனுஷனோட.